வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இது அந்த நேற்று போட்ட மாட்டில் மிச்ச மாடு. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு தாராளம் வரும். அந்த ஒரு காம்பில் ரெண்டு அடிக்கு திரி திரியாக வந்து மறுக்க ரெடியாக இருக்குது. காம்பு வீக்கமாக அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. இது காலையில் நேரமால வயிறு அப்படி இருக்குது. கறவை மடி செட்டு எல்லாம் பார்த்துக்கு கறவையெல்லாம் ஒரு மாதிரியே வரும். இருபத்தி ஆறு ரூபா போட்டிருந்தது. நல்லா தீனி தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இருபத்தி ஆறாயிரம் போட்டிருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒன்று. இது ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா கறவை மூணு மூன்றரை வரும். ஒரு நேரம் மூணு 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 ஆறு லிட்டர் சொல்லலாம். இது ரெண்டுமே வந்து அதுவும் ஜனையில் செனை உறுதி கிடையாது. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு அதிகம். பால் இது வரும். இது நல்ல மாடு பெருவெட்டு. இது இருபத்தி ஒம்பதனாயிரம். காம்பு கேப்பு இதெல்லாம் பாருங்க. நல்லா கறந்த மாடு, நல்லா கறக்கு, பக்குவமான பணம் கறக்கு. இளஞ்சனையாக இருக்குமான்னு உறுதியான சனையில் மாடு நல்லா பெருவெட்டு இருக்குதுங்க. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ரெண்டாவது மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு ஆறு பல் கெடேரிதா. செனை உறுதி கிடையாது. நம்ம எதாவது வளர்த்தணும்னா இன்னொரு இதுக்கு முதலாகு. இப்போ கரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டரு முக்கால் லிட்டரு அந்த மாதிரி வருது. பாருங்க, சுழி ஒரே சுழி தான், மின்னுக்கு தெளி இருக்குது. கறவை அரை லிட்டரு முக்கால் லிட்டரு கலந்துக்கலாம். பொம்பளை பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா புதுசாக பாயறது மாதிரி அப்படியே ஆக்ஷன் பண்ணு. ஆனால் அவன் மேட்டு பிடிச்சிக்கலாமுங்க. ஆறு பழுத்த. இதோட விலை பார்த்தீங்கன்னா பதினையாயிரம் தான். ஆறு பல் கெடேரி. வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மீதி விற்காத மாடு எப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் அடுத்த வீடியோ போடுறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.